வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். 640 பாடசாலைகள் நாளை மீள திறக்கப்படாது. பெருக்கெடுத்தது மகா ஓயா. 100க்கும் மேற்பட்ட ஓடு தொழிற்சாலைகள் அழிவு. இளைஞர்களின் திடீர் மரண பின்னணி கோவிட் தடுப்பூசிகள் தொடர்பில் இந்தியா தகவல். இனி விரிவான செய்திகள். சீரற்ற காலநிலை மற்றும் அனர்த்தங்கள் காரணமாக மூடப்பட்டிருந்த அனைத்து பாடசாலைகளும் நாளைய தினம் மீள திறக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலுக கலுவெவ தெரிவித்துள்ளார். அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென், சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களில் உள்ள சகல பாடசாலைகளும் நாளைய தினம் மீள திறக்கப்பட உள்ளன. எவ்வாறாயினும் ஏனைய 3 மாகாணங்களில் 640 பாடசாலைகள் மாத்திரம் நாளைய தினம் கல்வி நடவடிக்கைகளுக்காக மீள திறக்க முடியாத நிலையில் உள்ளதாகவும் அந்த மாவட்டங்களில் உள்ள ஏனைய பாடசாலைகள் மீள திறக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதன்படி மத்திய மாகாணத்தில் 111 பாடசாலைகளும், ஓவா மாகாணத்தில் 524 பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் 5 பாடசாலைகளும் திறக்கப்பட மாட்டாது என கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பதுளை மாவட்டத்திலேயே அதிகளவான பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய மகியங்கனை கல்வி வலயத்தில் 3 பாடசாலைகளும், பீபிலை வலயத்தில் 1 பாடசாலையும், பசறை வலயத்தில் 88 பாடசாலைகளும், பதுளை வலயத்தில் 112 பாடசாலைகளும், வியலுவ வலயத்தில் 70 பாடசாலைகளும், வெளிமடை வலயத்தில் 110 பாடசாலைகளுக்கு, பண்டாரவளை வலயத்தில் 140 பாடசாலைகளுக்கு நாளைய தினம் திறக்கப்பட மாட்டாது என அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் திறக்கக்கூடிய நிலையில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் நிலைமையை ஆராய்ந்ததன் பின்னர் நாளைய தினம் திறப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலுக கலுவெவ தெரிவித்துள்ளார். டித்வா புயலை அடுத்து ஏற்பட்ட கனமழை காரணமாக மகா ஓயா பெருக்கெடுத்ததால் வெண்ணப்புவ, தங்கொட்டுவ, பன்னல மற்றும் கட்டான பிரதேச செயலக பிரிவுகளில் பல பகுதிகளில் உள்ள கிட்டத்தட்ட 120 ஓடு தொழிற்சாலைகள் அழிக்கப்பட்டுள்ளதாக தொழிலதிபர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மகா ஓயாவிற்கு அருகில் அமைந்துள்ள சில தொழிற்சாலைகள் அவற்றின் நிலத்துடன் அடித்து செல்லப்பட்டுள்ளன. சில தொழிற்சாலைகள் உற்பத்தி செய்யப்பட்டு வந்த ஓடுகள் மற்றும் களிமண் அதிக அளவில் வெள்ளம் காரணமாக அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறுகிறார். வெள்ளத்தின் போது பல தொழிற்சாலைகளில் அதிக அளவு ஓடுகள் உற்பத்தி செய்யப்பட்டன. மேலும் அந்த ஓடுகள் மற்றும் களிமண் பொருட்கள் உட்பட பல பொருட்கள் தண்ணீரால் அழிக்கப்பட்டுள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள்.
இளைஞர்களிடையேயான திடீர் மரணங்களுக்கும் கோவிட்-19 தடுப்பூசிகளுக்கும் எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை என அகில இந்திய மருத்துவ அறிவியல் கழகத்தின் ஆய்வு தெரிவிக்கிறது. தடுப்பூசிகள் பாதுகாப்பானவை மற்றும் பயனுள்ளவை என்பதை இந்த ஆய்வு மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி இதழில் இந்த ஆய்வு வெளியிடப்பட்டுள்ளது. 18 முதல் 45 வயது வரை உள்ளவர்களில் திடீர் மரணங்கள் குறித்த வாய்வழி உடற்கூறு ஆய்வு, பிரேத பரிசோதனையை படமெடுத்தல், வழக்கமான உடற்கூறு ஆய்வு மற்றும் விரிவான பரிசோதனைகள் மூலம் ஆய்வாளர்கள் ஆய்வுகளை முன்னெடுத்துள்ளனர். ஆய்வின்படி தடுப்பூசி நிலைக்கும் இளைஞர்களின் திடீர் மரணங்களுக்கும் இடையில் குறிப்பிடத்தக்க தொடர்பு எதுவும் காணப்படவில்லை. பெரும்பாலான மரணங்கள் இருதய நோய் உட்பட நன்கு அறியப்பட்ட மருத்துவ நிலைமைகளால் நிகழ்ந்துள்ளதாக ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.